Hello yes, நான் miss, welcome to Vijay Talk and welcome to another video. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ஒரு ரெண்டு விஷயத்தை பார்க்க போகிறோம். அதாவது ரெண்டு பேருடைய கதறல் அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து ஒரு குரூப் ஆஃப் கதறல், இது ஒருத்தன் தான், ஆனால் அது ஒரு குரூப்பாக அவங்களும் ஒரு குரூப்புக்காக அவனும் கதறான். ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா ரெண்டுமே கதறல்ஸ் தான். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா, கங்குவா படம் ரிலீஸ் ஆகி இன்றைக்கி வரைக்கும் அதோட கதறல் சத்தம் மட்டும் நிற்கவே இல்லை. படம் எந்த அளவுக்கு சத்தமாக இருந்துச்சோ அதை விட சத்தமாக இருக்குது கதறல் சத்தம். படம் வந்து ஃப்ளாப் ஆயிடுச்சு. ஸோ அதனால் வந்து மிகப்பெரிய ஸ்டெப்ஸ் எல்லாம் வந்து ப்ரொடியூசர் சங்கத்திலேருந்து எடுக்கிறாங்க. ஸோ அவங்க என்னெல்லாம் எடுக்கிறாங்க அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்புறம் இன்னொருத்தன் பார்த்தோன்னா, அவன் ஆப் எது எதுக்கோ கண்டுபிடிப்பாங்க. அதாவது இந்த நம்ம யாருக்காவது உதவி பண்ணணும், ரொம்ப கஷ்டப்படுறாங்க, சாப்பாடு இல்லை அப்படின்ற மாதிரி, இல்லை போரில் பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்க, அந்த மாதிரி இடங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆப் மூலிமா நம்மளை வந்து டொனேட் பண்ண சொல்லுவாங்க. நல்லவங்களை வந்து நீங்கள் டொனேட் பண்ணுங்க. ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு பிச்சைக்கார கட்சி ஒன்று இருக்குது. அவன் இதுக்குன்னே எதுக்கு பிச்சை எடுக்கிறதுக்குன்னே ஒரு ஆப் க்ரியேட் பண்ணியிருக்கான். அந்த ஆப் மூலிமா எப்படி பிச்சை எடுக்கிறான்றது இந்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக உங்களுடைய கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். சரி, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த தயாரிப்பாளர் சங்கத்திலேருந்து ஒரு ஒப்பாரி ஒன்று வச்சுருக்காங்க. அந்த ஒப்பாரி என்ன அப்படின்றத முதல்ல பார்த்துட்டு வந்துடுவோம்.
ஒரு 150 ரூபாய் 200 ரூபாய் கொடுத்தது ஏதோ தன் வாழ்க்கையே வந்து பாழடைஞ்ச மாதிரி அவ்வளவு பெருசா பேசி அந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய தீங்கு இழைச்சிருக்காரு. அவர் ஒரு பெரிய ஒருத்தர் பேசியிருக்காரு. அது எல்லா ஊடகங்களும் வந்து அதை வந்து ஒளிபரப்புனாங்க, எல்லா யூடியூப் சேனலும் வந்தது. இது எந்த விதத்துல நியாயம் தான் எல்லாரும் நாங்க கேட்கிறோம் தயாரிப்பாளர்களா. ஒரு படத்தை பார்த்து ஒரு கன்சியூம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்க உங்களுடைய சோசியல் மீடியால பதிவு பண்ணலாமே தவிர ஊடகத்துல போய் பப்ளிக்கா பேசுறதுல எந்த வித நியாயமும் கிடையாது. யாருமே அதை பண்ண மாட்டாங்க. நம்ம கன்சியூம் பண்ற எந்த ப்ராடக்டா இருந்தாலும் சரி, ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரா இருந்தாலும் சரி, நம்மளுக்கு பிடிக்கலன்னா அந்த ஊடகத்துல போய் பேசலாம், அங்க அந்த அந்த இதுல போய் பேசலாம், அந்த கடையில போய் பேசலாம், இல்ல அந்த ஹோட்டல்ல போய் பேசலாமே தவிர வெளியில போய் உட்காந்துட்டு பப்ளிக்ல பேசினா அவங்க டெஃபமேஷன் கேஸ் ஃபைல் பண்ணுவாங்க, எங்க பிசினஸே நீங்க பாதிச்சீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் இந்த லெட்டரை இஷ்யூ பண்ணியிருக்கோம் நம்ம சங்கத்துல இருந்து. இனிமே FDFS, அதாவது ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோன்ற முறையில வெளியில வந்து யார் பேசினா அதை எந்த யூடியூப் சேனல் கவர் பண்ணாலும் நாங்கள் கண்டிப்பா நடவடிக்கை எடுப்போம். அவங்கள ஃபர்ஸ்ட் அளவு அந்த வளாகத்துக்குள்ள அனுமதிக்க கூடாது, வெளியிலயும் அனுமதிக்க கூடாது, அந்த மாதிரி FDFS வரக்கூடாது, இந்த மாதிரி பப்ளிக்கை ஊக்கி வைக்க கூடாது. ஏன்னா இது வந்து முதல்ல வந்து ஒரு பொலைட்டா போயிட்டு இருந்த ஒரு விஷயம், பொலைட்டானா ஒரு நல்ல முறையில அந்த FDFSன்றது வந்து படங்களுக்கு சப்போர்ட்டா போயிட்டு இருந்த விஷயம். இப்போ
அதாவது இந்த வாய்ஸ், இந்த வீடியோவில் இருக்க வாய்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா தனஞ்சய் அப்படின்றவர் தான் வந்து இந்த வீடியோ வாய்ஸு. கங்குவா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி பல பேட்டிகளில் உட்காந்து பல பயங்கரமாக வந்து இவர் வந்து ப்ரொமோஷன் பண்ணிக்கிட்டு இருந்தார். கங்குவா வேறு லெவலில் வந்துகிட்டு இருக்குது, பயங்கரமான ஒரு படமாக வந்துட்டு இருக்குது, இது வரைக்கும் இப்படி ஒரு படத்தை தமிழ் சினிமாவில் நம்ம உலக சினிமாலே பார்த்துருக்க முடியாது அப்படின்ற அளவுக்கு வந்து பில்டப் கொடுத்துட்டு இருந்தாங்க. சரி, இந்த பில்டப்லாம் சேர்ந்து தான் நம்ம வந்து படத்தை போய் பார்த்து நம்ம எக்ஸ்பெக்டேஷனில் படம் இல்லை அப்படின்றனால கழுவி கழுவி ரிவ்யூவர்ஸும் சரி, போய் பார்த்த ஜென்ரல் ஆடியன்ஸும் சரி கழுவி கழுவி ஊற்றுனாங்க. ஸோ மோஸ்ட்டாக ஜென்ரல் ஆடியன்ஸ் தான் கழுவி ஊற்றுனாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. பட் இவங்க என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த படம் ரிலீஸ் ஆனோடனே FDFS ஷோன்ற ஒரு விஷயம் இருக்குது. அதில் மைக்கை தூக்கிட்டு வந்து நிற்கிற ரிவ்யூவர்ஸு, இந்த ஃபுட்டேஜ் பண்ணுறவங்களாம் தான் வந்து படத்துடைய மிகப்பெரிய மைனஸ் பாயிண்டாக இருக்காங்க. அவங்க படத்தை சரியில்லைன்னு சொல்கிறனால தான் படத்தை யாருமே பார்க்க வர மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை வந்து கிரியேட் பண்ணுறாங்க. ஸோ இதற்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இனிமே இந்த மாதிரி யாரும் தேட்டரில் வந்து FDFS show வந்து ரெக்கார்ட் பண்ணக்கூடாது யூடியூபர்ஸு. அப்படி ரெக்கார்ட் பண்ணால் நாங்கள் அவங்க மேலே வந்து கேஸ் போடுவோம். ஏன்னு கேட்டால், ஒரு ப்ராடக்ட் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா அந்த ப்ராடக்ட் சரியில்லைன்னு அந்த கடையில் போய் வேணால் கம்ப்ளைண்ட் பண்ணலாமே ஒழிய நம்ம வந்து எல்லார்ட்டையும் போய் பப்ளிசிட்டி பண்ணக்கூடாது, அவங்க மேலே வந்து டிஃபர்மேஷன் சூட்டே போடலாம் அப்படின்ற மாதிரி பெரிய பெரிய விஷயமெல்லாம் பேசுகிறாயா. டிஃபர்மேஷன் சூட்டு போடுற அளவுக்கு வந்துட்டாங்க பாருங்க. ஏண்டா நீங்கள் எடுத்த படத்தை நாங்கள் 200-300 ரூபா கொடுத்து பார்க்குறது உங்களுக்கு வந்து அது பத்தாது, எங்கள் மேலே டிஃபர்மேஷன் சூட்டு வேறு நீங்கள் போடுவீங்க. அதாவது ஸ்டார்டிங் எடுத்தோன்னே சொல்கிறேன், 150 ரூபா 300 ரூபா கொடுத்து நீங்கள் படம் பார்க்குறீங்க, அதுக்காக நீங்கள் வந்து படத்தை இந்த அளவுக்கு நீங்கள் கழுவி ஊற்றுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறான். தம்பி 150 ரூபா 300 ரூபான்னு இல்லை, 1 ரூபா கொடுத்து வாங்கினாலும் அந்த பொருள் நல்லா இருக்குது அப்படின்னு நீ விற்ற அப்படின்னா, அந்த ப்ராடக்டோட குவாலிட்டி சரியில்லை அப்படின்னா அதை கழுவி ஊற்ற தான் செய்வாங்க. நீ சொன்ன மாதிரி எல்லாருமேலேயும் நீ வந்து டிஃபர்மேஷன் சூட்டை எப்படி போடுவ? இப்போ யூடியூபர் ஒருத்தன் ஃபோனை எடுக்கிறான், அவனோட வீடியோஸில் சொல்கிறது வந்து பப்ளிக் தான் வந்து ஒப்பீனியன் சொல்கிறாங்க. அப்போ நீ தேட்டரில் வர்ற ஒரு 100-200 பேர் வர்றாங்க அப்படின்னா ஒரு 150 பேர் படம் நல்லா இல்லைன்னு சொன்னால் 150 பேர் மேலே டிஃபர்மேஷன் சூட்டை போடுவியா? ஏண்டா சரி FDFSல எடுக்கலை, அடுத்த நாள் வந்து நீ எடுப்போம்ல, இல்லை ஃபஸ்ட்டு ஷோக்கு அப்புறமா மத்தியானம் ஷோவில் வந்து எடுப்பாங்கல்ல, சரி அங்கே எடுக்கல ஃபாரினில் இருக்க எடுத்து போடுவோம்ல. ஏண்டா பரதேசிங்களா, படத்தை நீங்கள் முதல்ல ஒழுங்காக எடுங்கடா. படத்தை நீங்கள் ஒழுங்காக எடுக்காமல் படம் பார்க்க வந்து எங்கள் மேலேயே குத்தம் பண்ணுறீங்க. உங்களெல்லாம் செருப்பு கழட்டி அடித்தா என்ன தப்பு? சரி இதெல்லாம் விடுங்கடா. இன்றைக்கி ஒரு படம் கங்குவா அப்படின்ற ஒரு படத்தை இவ்வளோ ஃப்ளாப் ஆனதுக்குனால இவ்வளோ ஆக்ஷன் எடுக்கிறீங்களே, ஏண்டா ஈனப்பாயிலுங்களா? தளபதியோட படம் ஒவ்வொரு வாட்டி ரிலீஸ் ஆகும்போது எந்த அளவுக்கு கழுவி ஊற்றிருக்கீங்க? அப்போல்லாம் உங்களுக்கு வந்து இந்த மாதிரிலாம் ஸ்டெப் எடுக்கணும்லாம் தோணல இல்லை? ஏன்னா அவர் விஜய், விஜய்க்கு என்ன நடந்தாலும் எவனும் கண்டுக்க மாட்டீங்க. ஆனால் உங்களில் ஒருத்தனுக்கு, அதாவது நீங்கள் நான் நினச்சிக்கிற இப்போ சூர்யா ஞானவேல்லாம் ஒரு கூட்டம், இந்த மாதிரி கூட்டம் கூட்டமாக இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுனா ஒத்த மொத்தமாக வந்துடுவீங்க. உங்களெல்லாம் செருப்பை கழட்டி அடித்தா என்னன்னு கேட்குறேன். ஏன்னா தனஞ்சயா நான் கேட்குறேன், 150 ரூபா 200 ரூபான்றது உனக்கு அவ்வளோ சீப்பாக போச்சா? நீ வேற கோடீஸ்வர மயிராயிரு, நாங்கள் இல்லை என்டர்டெயின்மெண்ட்டுக்கு தானே படத்தை வந்து பார்க்குறோம். நீ பில்டப் கொடுக்குறீல்ல, படம் அப்படி இருக்குது, உலகத்தரத்தில் இருக்குது, ஹாலிவுட்டை விட பெஸ்ட்டாக எடுத்திருக்கோம் அப்படின்லாம் சொல்கிறீல்ல, அப்போ அந்த மாதிரி குடுறா மயிராண்டி. ப்ராடக்டை கொடுக்க துப்பு கிடையாது, துப்பு கட்ட நாய்ங்க உட்காந்து ப்ரொடியூசர் சங்கத்தில் உட்காந்து இவங்க வந்து கமிட்டியில் வந்து மீட்டிங் போடுறாங்களாம். இவங்களுக்கு வந்து படம் வந்து பார்க்கலைன்னா மக்கள் மேலே டிஃபர்மேஷன் சூட் போடுவாங்க. போடு, தமிழ்நாட்டில் இருக்க அத்தை மேலே போய் போடு, தருதலைங்களா?
கங்குவான்ற ஒரு படத்தை எப்படி எடுக்கணுமோ அப்படி எடுக்காமல் படத்தை ஒஸ்ட்டு பண்ணி வச்சுட்டு நீங்கள் நாங்கள் ஒரு வாட்டி பார்த்துட்டு படத்தை கழுவி ஊற்றுறோம்டா பரதேசிங்களா. நீங்கள் படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி எத்தனை வாட்டி பார்த்துருப்பீங்க அந்த படத்தை? எத்தனை வாட்டி பார்த்துருப்பீங்க? உங்களுக்கு எதுவுமே தோணலையா? ஏன் உங்கள் ப்ராடக்ட் இருந்தால் நல்லா இருந்துச்சா? ஏன்டா சாம்பாருக்கும் பிய்யுக்கும் வித்தியாசம் தெரியாதுடா உங்களுக்கு? அந்த மாதிரி தான் நீங்கள் இந்த படத்தை எடுத்து வச்சுருக்கீங்க. மகதீரா ஸ்டைலில் ஒரு படத்தை எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லிட்டு அட்லீஸ்ட் அப்படியாவது இருக்கணும். படம் ஃபுல்லாக கத்திக்கிட்டே இருக்காங்கன்னு தான் சொல்கிறாங்க. இதுக்கு வந்து இவருக்கு வந்து பொங்கிட்டு வந்துருச்சா இவங்க உடனே வந்து கேஸ் போடுவாங்களா? மயிரை போடுவீங்க. யூடியூபர்ஸ் ஏதோ கொஞ்சம் ரிவ்யூ பண்ணுறதுனால தான் நீ 5000 தேட்டர் 10,000 தேட்டர் ரிலீஸ் பண்ணுற படத்தை வந்து பார்க்குறாங்க. யூடியூபர் ரிவ்யூ பண்ணலன்னா நீ படம் ரிலீஸ் ஆகிறதே எவனுக்கும் தெரியாது. ஏன்னா இன்றைக்கி பாதி பேர் பேப்பர் பார்க்குறதே கிடையாது. முதல்ல அதை தெரிஞ்சுக்கங்கடா கூமுட்டைங்களா. முதல்ல நீங்கள் படத்தை ஒழுங்காக எடுங்க, அதுக்கப்புறமா நீங்கள் வந்து மற்றவங்க மக்களை குறை சொல்லுங்கள். தளபதி படத்தை எவ்வளோ கழுவி ஊற்றினாலும் படம் ஹிட் ஆகுதில்ல, படம் சக்ஸஸ் ஆகுதில்ல, படம் உங்களுக்கு பிஸ்னஸ் ப்ராஃபிட் கொடுக்குதில்ல. ஏன்? ஏன்னா தளபதியோட ஃபேன்ஸ் அப்படி, தளபதியோடைய ஆடியன்ஸ் அப்படி. அவர் அந்த மாதிரி படத்தை கொடுக்குறாரு. நீங்கள் உங்களை பெரிய ஆளாக காமிச்சுக்கிறதுக்கும் நீங்கள் மிகப்பெரிய நடிகராக காமிச்சுக்கணும், நீங்கள் பிரமிக்கிற மாதிரி மக்கள் பார்க்கணும் அப்படின்றதுனால நீங்களாக உங்களை ஒரு வகையில் கற்பனை பண்ணிக்கிட்டு நீங்கள் ஒரு நடிப்பை கொடுப்பீங்க, நீங்கள் ஒரு விஷயத்தை பண்ணுவீங்க, அதை பார்த்து மக்கள் வந்து சந்தோஷம் பண்ணுமா? சிங்கம் படம், சூர்யாவுக்கு சிங்கம் படம் சக்ஸஸ்ஃபுல் படம் தானே, அதனால தானே 3 பாட்டு எடுத்தீங்க, அதை மக்கள் கொண்டாடினாங்கல்ல, அப்போ மட்டும் உங்களுக்கு இனிச்சதா? இப்போ கங்குவா கழுவி ஊற்றுனா உங்களுக்கு கசக்குதா? காலவாணி தாயிலிங்க இவங்கெல்லாம் செருப்பாலே அடிக்கணும். முதல்ல அந்த தனஞ்சய மாதிரி ஆளுங்களை அடித்தா தான் வளர்க்கவும். சரி, இந்த நாயும் கதறது போட்டோம், இன்னொரு நாய் ஒன்று பிச்சை எடுக்குது, அதை பார்ப்போம் வாங்க.
வரைக்கும் பேன் கார்டு தேவையில்லை. அப்போ நம்ம வாழும் வசிக்கும் நாடு இந்தியா, பெயர் நம்முடைய பெயர், அதுக்கப்புறம் நம்முடைய பெயர் தமிழ்ல, அப்புறம் ஆங்கிலத்தில், உறுப்பினர் என்ன இருந்தா உறுப்பினர், இல்ல உறுப்பினர் கட்டாயம் இல்லை. அப்புறம் நம்முடைய அலைபேசி எண், அப்புறம் நம்முடைய மெயில் ஐடி மின்னஞ்சல், அப்புறம் என்ன எதுக்காக கொடுக்குறோம், கார்த்திகை 12 மாவீரர் நாள் அப்படிங்கிறத நம்ம அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டு கொடையளிக்க அப்படின்னா உள்ள போவோம். அங்க நம்ம 10,000 ரூபா 10,000 வரும். நீங்கள் இந்திய குடியுரிமை பெற்றவராக இருக்கும் ஆம் அப்படின்னு கொடுத்துட்டோம்னா கீழே பெயரை பொதுத்தளத்தில் வெளியிட விருப்பம் இல்லை அப்படின்னா விருப்பம் இல்லைன்னு போடலாம். விருப்பம் இருந்தா நம்ம கிளிக் பண்ண தேவையில்லை. 18 வயதை கடந்துள்ளேன் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து கிளிக் பண்ணணும். பண்ணிட்டு கொடையளிக்க அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணோம்னா அடுத்த பக்கம் உருவாகும். அதுல யூபிஐ கொடுக்க போறோமா, யூபிஐனா போன்பே, கூகுள் பே, பேடிஎம் அதை கொடுக்கலாம். இல்ல நம்முடைய கார்டை பயன்படுத்தி கொடுக்கலாம். இல்ல நெட் பேங்கிங் பயன்படுத்தி கொடுக்கலாம். நெட் பேங்கிங்கா இருந்தா நமக்கு ICICI, Kotak, PNB, UPI, Axis பல்வேறு வங்கிகள் இருக்கு. இல்ல இஎம்ஐ ஆப்ஷன் மூலம், இப்படி பல்வேறு ஆப்ஷன் மூலமாக நாம் தமிழர் கட்சிக்கு நிதி அளிக்க முடியும். ஒவ்வொருத்தரும் தமிழை தாய்மொழியாக கொண்ட தமிழர் நிலத்தில் வாழக்கூடிய நம் நிலத்துக்காக, நம் மொழிக்காக, நம் பண்பாட்டுக்காக, நம்முடைய நமக்கென்று ஒரு நாடு உருவாக்க வேண்டும் என்ற கனவிற்காக இறந்த நம் மாவீர தெய்வங்களை போற்றுகிற இந்த நிகழ்வில் ஒழுக்கத்தோடும் அறத்தோடும் கண்ணியத்தோடும் நேர்மையோடும் தலை சிறந்த ஒரு கூட்டமாக நடைபெறுகிற இந்த மாவீர நாளுக்கு நம்மால் முடிந்த நிதியை donate.naamtamilar.org அப்படிங்கிற இணைய பக்கத்தின் மூலமாக செலுத்துவோம். பெயர்
இவனை அடிச்சும் பார்த்தாச்சு அவுத்தும் பார்த்தாச்சுன்ற கதையாக தான் இருக்குது. ஏண்டா எங்கள் மானத்தை ஏண்டா வாங்குறீங்க? மானத்தமிழ் வைராக்கிய தமிழர்கள் அப்படின்னு சொல்லி எங்கள் மானத்தை ஏண்டா வாங்குறீங்க? பிச்சை எடுக்கிற பரதேசிங்களா?
அதாவது தளபதி ஒரு ஆப் கண்டுபிடிச்சாரு, ஒரே ஒரு ஆப் தான் கண்டுபிடிச்சாரு. அந்த ஆப்பில் தன்னுடைய ஸ்ட்ரென்த் என்னன்னு காமிக்கிறதுக்கு உறுப்பினர் சேர்க்கிறதுக்கு ஒரு ஆப் கண்டுபிடிச்சாரு. நான் இங்கே பிச்சை எடுத்த நான் இன்ன வரைக்கும் உனக்கு நீ உறுப்பினர் சேர்க்கைக்கு ஆப் எடுத்தே நீ கண்டுபிடிச்சியா? இந்நேரம் நீ உறுப்பினர் சேர்க்கை ஆப் எடுத்துருந்துருக்கணும், அப்போ தெரிஞ்சிருக்கும் உனக்கு எத்தனை பேர் இப்போ இருக்காங்கன்னு. உங்களால் உறுப்பினர் சேர்க்கைக்கு ஆப்லாம் எடுத்து வைக்க முடியாது. அப்படியே வச்சாலும் அதில் எவனும் வந்து சேர மாட்டாங்க அப்படின்னு நல்லாவே தெரியும். கணக்காட்டுங்கடான்னு சொல்லி டீட்டெயில்ஸ் கேட்டோம்னா கண்டுபிடிச்சிருவாங்க நம்ம ஆளுங்க எப்படியாது டெக்னாலஜி யூஸ் பண்ணி ஹேக் பண்ணி உன்னுடைய ஆப்பில் எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்றத கண்டுபிடிச்சி வெளியில் சொல்லிடுவாங்கன்னு பயம். அதனால் இந்த இந்த அதாவது டொனேட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நிறையா ஆப்பெல்லாம் வச்சுருப்பாங்க. ரொம்ப கஷ்டப்படுற மக்கள், போர் நடக்கிற இடம். இப்போ உதாரணத்துக்கு நான் கூட ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பாலஸ்தீன மக்கள் வந்து கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது. அதில் வந்து ஃபுட்டுக்கு வந்து நீங்கள் இவ்வளோ அமௌண்ட்டை பே பண்ணுங்கள், இத்தனை பேருக்கு ஃபுட்டு போய் சேரும் அப்படின்னு போட்டிருந்தாங்க. நம்மளால் முடிஞ்ச ஒரு உதவியை பண்ணோம். ஆனால் நாய் கட்சி நடத்துறதுக்கு நிதி கேட்டு தெரியுது பேர். ஏன்டா கட்சி நடத்த நீங்கள் காசு வாங்கி உங்கள் நொண்ணு பயங்கர நல்ல வசதி வாய்ப்போடு இருப்பார், பசங்களை வந்து பெரிய பெரிய ஸ்கூலில் படிக்க வைப்பார், வீட்டுக்கு 25 ஆள் வேலையாள் வச்சுப்பார். நாய் அல்லக்கல் நாய் உனக்கு சார் இந்த யூடியூப்பை வந்து நடத்துறதுக்கு அதுக்கு காசு, வீடியோ ப்ரொமோட் பண்ணுறதுக்கு காசு, இவங்க கொடுக்குற காசெல்லாம் நீங்கள் வாங்கி சார் வேறு இப்போ ரீசெண்டாக வீடு வேறு கட்டியிருக்காருல்ல, சார் ரீசெண்டாக வீடு கட்டியிருக்காரு. இவெல்லாம் இப்போ எனக்கு தெரியல, இவெல்லாம் வந்து 15 வருஷமாக கட்சியில் இருக்கேன்றான். இவன் என்ன வேலை பார்க்குறான் நீங்களே சொல்லுங்கள். சாட்டி தமிழுக்கு என்ன வேலை பார்க்குறான்? இப்போ சீமானாவது தலைவராக இருக்கார், அவருக்கு வந்து ஃப்ரெண்டு உதவி பண்ணீங்க, அந்த உதவியில் இந்த நிதி இந்த நிதின்னு வருது, அதில் ஏதோ பண்ணுறான்னு நினச்சிக்கலாம். நீ இப்போ எதில் இருக்க? நீ எந்த திருநிதியில் வாழ்கிற? அப்போ நீ பிச்சை எடுத்துகிட்டு இந்த காசில் நீ ஆட்டையை போட்டு வீடை கட்டிக்கிட்டு ஜாலியாக குடும்பம் நடத்தி திர்ற. கார் வேறு இதில் கார் ஆக்சிடெண்ட்டாக போயிடுச்சுன்னு வேறு இப்போ ரீசெண்டாக வேறு வந்து போலீஸ்காரங்க வந்து காரை வச்சு இடித்து கொல்ல வந்துட்டாங்களாம் சீனை போட்ட நீ. இவ்வளோ கேவலமாக பிச்சை எடுத்து திரியிறீங்க. இதில் வந்து நீங்கள் பெருமா மயிராக வந்து மாவீரர் நாள், தமிழர்கள் திருநாள், தமிழர்கள் வந்து நீங்கள் வந்து எல்லோரும் வந்து நீங்கள் வந்து ஒன்றா இருந்து போராடுவோம், தனி தமிழ்நாடு வேணும்னா நீங்கள் வந்து திறநிதி கொடுங்கன்றீங்க. ஏண்டா தருதில்லைங்களா? அவன் தான் லூசுத்தனமாக தனி தமிழ்நாடு தனி தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு திரியிறான். உங்களுக்காவது அறிய வேண்டாமாடா? ஒரு தனி தமிழ், அதாவது ஒரு நாடு பிரியிறது அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு சிக்கல், அது மிகப்பெரிய ஒரு போர். அது அப்படி ஒரு நடந்தால் மட்டும்தான் நாட்டை பிரித்து விடுவாங்க. அப்படி பிரிஞ்சு போன நாடுகள் தான் பாகிஸ்தான், இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பங்களாதேஷு அப்படின்ற நாடுகள்லாம் வந்து பிரிஞ்சு போயிருக்கு. ஆனால் பிரிஞ்சு போயிட்டாலும் இன்னும் அந்த இடத்துல இருக்க மக்கள் கிட்டத்தட்ட 75 வருஷம் ஆச்சு சுதந்திரம் வாங்கி இந்தியாவில், இன்றைக்கும் நிம்மதியாக இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா நிம்மதியாக கிடையாது. பாகிஸ்தான் காஷ்மீர் பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த பக்கம் பங்களாதேஷ் வெஸ்ட் பெங்கால் பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. மக்கள் நிம்மதியாக இருக்காங்கன்னு கேட்டால் நிம்மதியாக இருக்க மாட்டாங்க. ஸோ தமிழ்நாட்டு மக்கள் நிம்மதியாக வாழக்கூடாது அப்படின்றதுக்காகவே ஒரு வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அது இந்த நாம் தமிழர் கூட்டம் தான். இவங்க வந்து தனிநாடு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு ஆக்சுவலி தமிழ்நாடுன்றதே வந்து ஒரு தனி நாடு மாதிரி தான் இருக்குது. ஆனால் இவங்க தனிநாடு வேணும்னு கேட்டு இந்த தமிழ்நாட்டை ஒட்டு மொத்தமாக அழித்து இந்தியாவோட கட்டுக்குள்ளே கொண்டு வரத்துக்கு தான் இவங்க வேலை பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை மொத்த தமிழர்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, இந்தியாவில் எல்லா மாநிலத்திலுக்குமே ஒரு ஒரு பேர் இருந்தாலும் தமிழ்நாட்டிற்கு மட்டும்தான் நாம் பேசக்கூடிய மொழியில் ஒரு பேர் வச்சுருக்காங்க. இது தமிழ்நாடு அப்படின்னு சொன்னாவே அங்கே வாழக்கூடியவர்கள் தமிழர்கள் தான் அப்படின்றது உலகம் ஃபுல்லாக தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது நீ தனிநாடு கேட்டு என்ன பேர் வைப்ப? தனிநாடு எடுத்து நீ தமிழ்நாடு தானே வைப்ப. தமிழ்நாடு எடுத்துட்டு இப்போ நீ எப்போ இந்த தமிழ்நாடுன்னு வச்சேன்னா நீ என்ன தமிழ்நாடுக்கு தனி அரசாங்கம் வைக்க போறியா? தனி சென்ட்ரல் கவர்மெண்ட் கொண்டு வர போறியா? இல்லை நீ என்ன தான் பண்ண பிளான் பண்ணுற? தனிநாடு தனிநாடுன்னு கேட்கணும்னா என்ன பிளான் பண்ணுற நீ? அதர் ஸ்டேட்லேருந்து அப்போ நீ உன்னை தன்னிச்சையாக வச்சுக்கணும்னு நினைக்கிறியா? என்ன தனிச்சா தானே இருக்கும், அந்தந்த ஸ்டேட்டில் அவன் இருக்கிறான். ஆனால் தமிழ்நாட்டை ஆள விட்டது யார்? நம்ம அப்பா அம்மா காலங்களில் திராவிடர்னு பேரை சொல்லிட்டு வந்த தெலுங்கர்களும் மலையாளிகளும் கன்னடர்களும் தமிழ்நாட்டை ஆள விட்டாங்க. அதை மட்டும் மாற்றுக்கிறது இல்லை, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் தமிழ்நாடு இன்றைக்கும் தமிழர் நாடாக தான் இருக்குது. தமிழ் பேசாத ஒருத்தர், தமிழ் பேச முடியாத ஒருத்தர் தமிழ்நாட்டை ஆள்றார் அப்படின்னா அது மிகப்பெரிய தவறு. ஆனால் இங்கே ஆண்டவங்க எல்லாருமே தமிழ் படங்களில் நடித்தோ இல்லை தமிழ் மக்களில் இடம் பிடிச்சோ மனசில் இடம் பிடிச்சோ அப்படி தான் வந்து ஆண்டிருக்காங்களே ஒழிய வேறு யாரும் எந்த ஒரு மொழியுமே தெரியாத, தமிழ் மொழி தெரியாத ஒருத்தர் வந்து இந்த இடத்துல சிஎம்மாக உட்காரல, அது யாரும் உட்கார வைக்கலை. ஸோ நம்ம தான் ஏற்றுக்கிறோம், நம்ம தான் ஒவ்வொரு நடிகரையும் ஏற்றுக்கிறோம். இன்றைக்கி ரஜினிகாந்த் முதற்கொண்டு நம்ம தான் ஏற்றுக்கிட்டோம், அஜித்குமார் அவர்களையும் நம்ம தான் ஏற்றுக்கிறோம். அப்படின்னும் போது நாளைக்கு அவங்க அரசியல் பண்ண வர்றாங்க அப்படின்னும் போது இந்த மிக மெஜாரிட்டியான மக்கள் அதை விரும்புகிறாங்க அப்படின்னா ஒன்றும் பண்ண முடியாது, அதை அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஸோ அப்போ இங்கே தமிழருக்கான நாடாக நீ ஆக்குவேன் அப்படின்னா நீ முதல்ல அதுக்கு ஸ்டடியாக இருக்கணும், உனக்கு அதுக்கு தெம்பு இருக்கணும். நீயே பிச்சை எடுக்கிற, நீ பிச்சை எடுத்து பிச்சை எடுத்து எப்படி நீ தமிழ்நாட்டை தனி நாடாக்குவ? உன்கிட்ட என்ன வளம் இருக்கும்? நீ ஒரு அரசாங்கத்தை எதிர்த்து போராடுறதுக்கு உன்கிட்ட என்ன சக்தி இருக்குது சொல்லு? உன் கட்சியை நடத்தவே பிச்சை எடுக்கிற நீ எப்படா பொதுமக்கள் பிரச்சனையை தீர்த்து வைப்பீங்க? ஆனால் பொதுமக்களை பிரச்சனையை தீர்த்து வைப்பாங்கன்னு சொல்லிட்டு இவர் எங்கேயாவது பிரச்சனை நடந்தால் அவர் போய் சீமான் போய் நின்றுவார். உடனே ஓன்னு வைப்பாரு, அழுவுறது தூத்தேரிக்கலாம். ஏடா அப்படி இருக்கிறீங்க? அதுக்கு என்ன லீகலாக ஸ்டெப் எடுக்க முடியும், அதுக்கு என்ன விஷயம் இருக்குது, அதை பாருங்கள். அதை விட்டுவிட்டு சும்மா சும்மா வந்து நின்றுக்கிட்டு இருக்காரு, சும்மா சும்மா போராட்டம் பண்ணணும்னா மயிரை தான் பண்ணுவீங்க, ஒரு மாதம் நடக்காது. இந்தா அவன் பிச்சை எடுப்பான், நல்லா ஆப்பிள் இப்படி பண்ணுங்க, இந்த மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி டொனேட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பிச்சை வாங்கி அந்த உங்ககிட்ட இருந்து பிச்சை வாங்கிட்டு ஜாலியாக சார் ஜம்முன்னு இன்னோவா கார்லையும் அவங்க வீட்டு டூருக்கும் ஜாலியாக சுற்றின்னு இருப்பார். நீங்கள் காசை போட்டு நக்கின்னு போங்கடா. ஐயோ இவங்களை சொன்ன சொல்கிறது ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. எனியோ கைஸ், எனியோ இந்த ரெண்டு கதறல்ஸ் வந்து இன்றைக்கி எனக்கு பார்த்தோன்னே உங்கள்கிட்ட ஷேர் பண்ண ஆசைப்பட்டேன். ஸோ ஷேர் பண்ணிட்டேன். See you on another video. Love you all. Take care. Bye bye.